கேட்ட வரம் தரும் குழந்தை இயேசுவே, உம் திருப்பாதம் பணிகிறோம். சிறு குழந்தையாக இருந்தாலும் உலகத்தையே ஆளும் வல்லமை கொண்டவர் நீர். எங்கள் கண்ணீரைக் கண்டு மனமிரங்கி எங்களை ஆசீர்வதியும். உமது பிஞ்சு கரங்களால் எங்கள் கவலைகளை துடைத்து விடுங்கள். எங்கள் குடும்பத்தை வாட்டும் வறுமை இருள் விலக வேண்டும். கடன் தொல்லைகளால் நாங்கள் படும் அவமானங்கள் மறையட்டும். எங்கள் உழைப்பிலும் வருமானத்திலும் உமது ஆசீர்வாதம் தங்கட்டும். பற்றாக்குறைகள் நீங்கி வீட்டில் செல்வச் செழிப்பு உண்டாக வழிகாட்டுங்கள். சமாதானத்தின் இளவரசரே, எங்கள் குடும்பத்தில் அமைதியை தாரும். தேவையற்ற சண்டைகள், கூச்சல் குழப்பங்கள் எங்கள் வீட்டை விட்டு அகலட்டும். கணவன் மனைவிக்குள் உண்மையான அன்பும் புரிதலும் வளர வேண்டும். எங்கள் இல்லம் உமது திருக்குடும்பம் போல மகிழ்ச்சியாக மாற அருள் புரியுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த வரத்தை விரைவில் தாருங்கள். எங்கள் பிள்ளைகள் படிப்பிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்க வேண்டும். அவர்களை தீய வழிகள் மற்றும் கெட்ட நட்புகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உம்மை போல அவர்களும் பெற்றோருக்கும் இறைவனுக்கும் உகந்தவர்களாய் வளரட்டும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய்களையும் குணமாக்கும் வல்லவர் நீர். எங்கள் உடலில் உள்ள தீராத வியாதிகளை உமது அற்புத கரத்தால் குணமாக்குங்கள். நீண்ட கால வேதனைகள் நீங்கி பூரண உடல் சுகம் கிடைக்க வேண்டும். உடல் பலவீனங்கள் மறைந்து நாங்கள் ஆரோக்கியத்தோடு வாழ அருள் புரியுங்கள். எங்களுக்கு எதிராகச் செய்யப்படும் சூழ்ச்சிகள், தீய சக்திகள் அழியட்டும். பொறாமைக்காரர்களின் கண் திருஷ்டி எங்கள் குடும்பத்தை அணுகாதிருக்கட்டும். இரவில் வரும் பயம், கெட்ட கனவுகள் எங்களை விட்டு ஓடிப்போகட்டும். உமது அரச கிரீடத்தின் மகிமை எங்களை எப்போதும் பாதுகாப்பதாக. எதிர்காலத்தை பற்றிய பயம், மனக்கவலைகள் எங்களை விட்டு நீங்க வேண்டும். தனிமையில் வாடும் எங்களுக்கு உமது அன்பு ஆறுதலாக இருக்கட்டும். மன அழுத்தங்கள் மறைந்து உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க வேண்டும். எல்லா கவலைகளையும் உமது பாதத்தில் இறக்கி வைக்கிறோம், சமாதானத்தை தாரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு நிற்கும் நல்ல காரியங்கள் உடனே நடக்கட்டும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படவும் புதிய வழிகள் பிறக்கவும் அருள் புரியுங்கள். எங்கள் நியாயமான ஆசைகள் மற்றும் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தாருங்கள். தோல்விகள் நீங்கி நாங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கச் செய்யுங்கள். இன்று இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் கேட்கும் வரங்களை உமது கருணையால் உடனே தந்தருளும்.
இனி வரும் நாட்கள் அனைத்தும் எங்களுக்கு வசந்த காலமாக மாறட்டும். அற்புத குழந்தை இயேசுவே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் காத்துக்கொள்ளும். ஆமென். குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னைச் சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.